உங்க காரியம் எப்படி நடக்கும் கேட்டா உடனே ஒரு தேவ பிள்ளை வாயில வரக்கூடிய வார்த்தை இயேசுவால நடக்கும். ஹல்லேலூயா. இயேசுன்னு சொல்லி பாருங்க. நமக்கு அதுதான் சொல்ல வராது. ஐயோ அம்மான்னு சொல்லுவோம், அப்பான்னு சொல்லுவோம். இயேசுன்னு சொல்லி பாருங்க. இயேசுவே உங்கள் சுவாசமா இருப்பதாக, இயேசுவே உங்கள் பாடலா இருப்பதாக, இயேசுவே உங்கள் சொற்களா இருப்பதாக, இயேசுவே உங்கள் செயலா இருப்பதாக, இயேசுவே உங்களுடைய எல்லாமா இருப்பாராக. மேலான நாமம், வல்லமையுள்ள நாமம், மகிமையின் நாமம். அந்த நாமத்தை அல்லாமல் எனக்கு வேற யாரும் இல்லை. அந்த நாமம் அல்லாமல் எனக்கு வேறொரு நாமம் இல்லை. அந்த நாமத்திலே எனக்கு அடைக்கலம், அந்த நாமத்திலே எனக்கு ஆரோக்கியம், அந்த நாமத்திலே எனக்கு அதிசயம், அந்த நாமத்திலே எனக்கு ஆதரவு, அந்த நாமத்திலே தான் எனக்கு எல்லாமே. ஜீசஸ். அவர் நாமமே இயேசு கிறிஸ்து. என்னை ரட்சித்தவர், என்னை நடத்துகிறவர், என்னை ஆசீர்வதிக்கிறவர் இயேசு ஒருவர்.